அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய தினம் அஹ், வழமையாக நாங்கள் செய்து கொண்டு வந்த அந்த வினாத்தாள் கலந்துரையாடலை உங்களுக்கு யூடியூப் மூலமும் யூடியூப் சேனல் மூலமும் தொடர்ந்து உங்களுக்கு பார்வையிட முடியும் என்பதை உங்களுக்கு அறிய தருவதோடு, அஹ், அன்பார்ந்த மாணவர்களே, அதில் க அதில் அதிலும் நீங்கள் பார்த்து அவ்வாறான வினாக்களை நீங்கள் பயன்பெறலாம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, முதல் வினாவை நாங்கள் பார்க்கும்போது பாருங்கள், தண்டாமரை உடன். இங்கு தன் என்பதன் ஒத்த கருத்து சொல், தன் என்பதன் ஒத்த கருத்து சொல். ஆகவே உங்களுக்கு மிக இந்த பகுதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீதி பாடல்கள் என்ற பகுதியில் வருகின்ற விவேக சிந்தாமணியில் வருகின்ற முதலாவது பாடலாக இந்த பாடலை நாங்கள் பார்க்கலாம். நாயக்கர் காலத்தை சேர்ந்த இந்த பாடல் தன் தாமரை உடன், அந்த பிரித்து சொன்னோம் என்றால் தன் தாமரையுடன் என்று குறிப்பிட முடியும். இங்கு தன் என்பதன் ஒத்த கருத்து சொல். நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. தாமரை, சீதம், வெப்பம், சூடு. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களை, இந்த வினாவுக்கு விடையளிக்கும் போது பாருங்கள், வெப்பம் சூடு ஒரே மாதிரியான பொருளை தருகின்றது. தாமரை என்ற ஒரு பொருள் இருக்கின்றது, சீதம் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. தன் என்பது மூன்று சுழி இன்னன்னா வரும்போது குளிர்ச்சியை குறிக்கும். ஆகவே இங்கு பொருத்தமான தாமரை என்ற சொல் அந்த பாடல் அடியில் இருக்கிறது. ஆகவே தாமரை எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த வினாவுக்கு விடையாக வராது. ஆகவே வெப்பம் சூடு ஆகியவை ஒரே மாதிரியான பொருளை பொருளை தருகின்றது. ஆகவே சீதம் என்பது குளிர்ச்சியை குறிக்கின்றது. ஆகவே சீதம் என்பது மிக பொருத்தமான விடையாக நாங்கள் பார்க்க முடியும். அன்பார்ந்த மாணவர்களே, இரண்டாவது வினாவை நாங்கள் பார்க்கும் போது தன் தேன் நுகரா மண்டுகம். இங்கு மண்டுகம் என்பது மண்டுகம் என்பது உங்களுக்கு தெரியும், அந்த பாடலிலே வருகின்ற இன்னொரு வரிதான் அது. அதாவது தன் தாமரையுடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டுகம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்றது. ஆகவே மண்டுகம் என்பது உங்களுக்கு தெரியும், தவளை என்ற பொருளை நாங்கள் அங்கு எடுக்கிறோம். ஆகவே மிக பொருத்தமான விடை தவளை என்பதாகும். மூன்றாவது வினாவை சற்று நாங்கள் பார்ப்போம். வண்டோ கானகத்திடையிருந்து வந்து. இங்கு கானகம் என்பது, கானகம் என்றால் உங்களுக்கு மிக இலகுவான வினாவாக அந்த வினாவை நாங்கள் பார்க்கின்றோம். பரீட்சை வினாத்தாளில் வரும்போது மிக இலகுவாக அந்த புள்ளியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கானகம் என்றால் காடு. ஆகவே அதில் உள்ள விடைகளில் மூன்றாவது விடை மிக பொருத்தமானது. அடுத்தது பாருங்கள் அன்பார்ந்த மாணவர்களே, பண்டே பழகி இருந்தாலும். இங்கு பண்டு என்பதன் ஒத்த கருத்து சொல். நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. குறுகிய, உயர்ந்த, தாழ்ந்த, நீண்ட போன்ற வினா விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை என்று பாடலடி தொடர்கின்றது. ஆகவே நீண்ட காலம் நல்லவர்கள், அதாவது நல்லவர்கள் பண்டே பழகி இருந்தாலும், நீண்ட காலம் பழக்கம் இருந்தாலும் அறிய அறிந்து கொள்ள மாட்டார்கள். புல்லர் அறிவில்லாதவர்கள் நல்லவர்களை என்று அந்த பொருள் வருகிறது. ஆகவே நீண்ட என்பது மிக பொருத்தமான விடையாக நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே அடுத்த வினாவை, ஐந்தாவது வினாவை நாங்கள் பார்க்கும்போது அன்பார்ந்த மாணவர்களை, கண்டே களித்து அங்கு உறவாடி தம்மிற் கலப்பர் கற்றோரே என்ற பாடலடி வருகின்றது. இங்கு களித்து என்பது, அதாவது கால்லீனா களித்து என்பது மகிழ்வுற்று அப்படின்ற பொருளை தருகின்றது. ஆகவே இங்கு நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. துன்புற்று, இன்புற்று, சோர்வுற்று, சுறுசுறுப்பாக. ஆகவே மிக பொருத்தமான விடை மகிழ்ச்சி என்பதை இங்கு வெளிப்படுத்துகின்ற சொல்லாக இன்புற்று என்ற சொல்லை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இன்புற்று என்பது மிக பொருத்தமான விடையாக நாங்கள் பார்க்க முடியும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவுக்கு நாங்கள் போகின்றோம். தேம்படு பனையின் திரள். இங்கு பனை என்பதன் பொருள். ஆகவே நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, தாளம் என்று சொல்லி ஒரு விடையும், தாளம் என்று ஒரு விடையும், தாளம் என்று ஒரு விடையும், ஆழம் என்று ஒரு விடையும் தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் மிக பொருத்தமான விடை ஒன்றாவது விடையாக நாங்கள் பார்க்கலாம். பனை என்பதற்கு தாளம் என்றும் நாங்கள் சொல் சொல்ல முடியும். இரண்டாவது தாளம், தாளம் பூ என்று நாங்கள் உங்களுக்கு தெரியும், தாளம் பூ இருக்கிறது, அதை குறிக்கும். மூன்றாவது தாளம் என்பது பாட்டுக்கு தாளம் போடுங்கள் அல்ல இசையை கூட்டி குறைத்து ஒலிப்பதற்காக வேண்டி பயன்படுத்துகிற அந்த தாளமாக பார்க்க முடியும். நாலாவது ஆழம் என்பது ஆழமரத்தை குறிக்கும் என்பதை நீங்கள் மனம் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, ஏழாவது வினாவை நாங்கள் பார்க்கும் போது மன்னருக்கு இருக்க நிழல் ஆகுமே, மன்னருக்கு இருக்க நிழல் ஆகுமே. இங்கு நிழல் என்பதன் ஒத்த கருத்து சொல். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, கூடிய விடை நாலு விடைகள் தரப்பட்டிருக்கிறது. பொழில், சாயை, ஆயம், மூரர் என்ற பொருள்கள் தரப்பட்டிருக்கிறது. ஆகவே நிழல் என்பதற்கு மிக பொருத்தமான விடை சாயை என்பதை குறிக்கும். பொழில் என்பது சோலையை குறிக்கும். ஆயம் என்பது வருமானத்தை குறிக்கும். மூரர் என்பது மூர்க்க குணத்தை உடையவர்களை குறிக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவுக்கு நாங்கள் அடுத்த வினாவை நாங்கள் பார்க்கும்போது அண்ணல் யானை. இங்கு யானை என்பதன் இங்கு யானை என்பதன் ஒத்த கருத்து சொல். பாருங்கள், நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கின்றது. அசலி, உவரி, வேலம், இரவி அப்படின்னு சொல்லி தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே யானைக்கு சொல்லப்படுகின்ற மிக பொருத்தமான விடை வேலம் என்பதாகும். வேலம் என்பது மிக பொருத்தமான விடையாக நாங்கள் பார்க்க முடியும். உவரி என்பது கடலை குறிக்கும். இரவி என்பது உங்களுக்கு தெரியும் சூரியனை குறிக்கின்றது. அசலம் என்பது அந்த லானாவில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது, கால் லான பாம்பு லானா வர வேண்டும். அசலம் மலையை குறிக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவுக்கு நாங்கள் பார்க்கும்போது ஒன்பதாவது வினாவை அணிதேர் புரவி. இங்கு அணி என்பதன் ஒத்த கருத்து சொல். உங்களுக்கு தெரியும், இந்த பாடல் வெற்றி வேட்கையில் வருகின்ற ஒரு பாடல். அதாவது அந்த பாடலை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம், அந்த வரியை ஞாபகப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். அணித்தேர் புரவி ஆட்பெரும் படையோடு மன்னருக்கும் இருக்க நிழலாகுமே. அழகான அடிகள். ஒரு சிறிய விதை வளர்ந்து பெருமரமாகி ஆலமரம் நாட்படைகளுக்கும் இடம் கொடுத்து மன்னருக்கும் இருப்பதற்காக வேண்டி நிழல் கொடுக்கின்றது. ஆகவே உருவத்தில் சிறிதாக இருந்தாலும் பயனில் பெரியது என்பதை விளங்கப்படுத்துவதற்காக வேண்டியே அந்த அடியை, அந்த உவமையை ஆசிரியர் கையாளுகின்றார். ஆகவே உருவத்தை வைத்து கொண்டு யாரையும் மட்டிடக்கூடாது. உருவத்தால் பெரியவர் நாங்கள் பெரியவராக முடியாது, தோற்றத்தால் சிறியவர் சிறியவராகவும் முடியாது என்பதை மிக அழகாக நுட்பமாக விளக்கின்ற ஒரு அழகான வெற்றி வேட்கை அதிவீரராம பாண்டியனுடைய பாடலாக அந்த பாடலை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த இடத்தில் அணி என்பது அன்பார்ந்த மாணவர்களே, அணி தேர், அலங்கரிக்கப்பட்ட தேர். அப்ப எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் ஆபரணங்களால். அணி என்பதற்கு ஆபரணம் என்றும் ஒரு பொருள் இருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் மிக பொருத்தமான விடை ஆபரணம். நிறையையும் நீங்கள் யோசிக்க முடியும் அன்பார்ந்த மாணவர்களே. இவ்வாறு வினாக்கள் வருகின்ற போது அந்த அடிக்கு எந்த விடை பொருத்தமோ அங்கே எதை எதனை குறிப்பிடுகின்றதோ அந்த விடையே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு இந்த இடத்தில் நான் ஞாபகமூட்டிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, பத்தாவது வினாவை பாருங்கள். கடக்க கருதவும் வேண்டாம். உங்களுக்கு தெரியும், இந்த பாடல் வாக்குண்டாம் பாடல்ல வருகின்ற ஒரு பாடல். அதாவது அடக்கமாக இருப்பவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என்று அழகாக சொல்கின்ற பாடல். ஒரு கொக்கின் நிலையை உவமையாக சொல்லி அழகாக சொல்கின்ற பாடல். கடக்க என்பதன் ஒத்த கருத்து சொல் உங்களுக்கு தெரியும். அடக்கமுடையார் அறிவிலர் என்றென்று, அறிவில்லாதவர்கள் என்றெண்ணி அவர்களை வெற்றி பெற நினைக்க கூடாது. கடக்க என்பது வெல்வதற்கு என்ற பொருளை இங்கு நாங்கள் எடுக்கலும் மற்ற மூன்று விடைகளும் பொருத்தமில்லாதது. அன்பார்ந்த மாணவர்களே, இவ்வாறு உங்களுடைய பரீட்சை வினாத்தாளில் உங்களுடைய பார்ட் ஒன் பகுதியில் முதலாவது அந்த பகுதியில் ஐந்து வினாக்கள் இலக்கிய தொகுப்பு புத்தகத்தை மையப்படுத்தி கொண்டே அந்த ஐந்து வினாக்களும் வருகின்றன. ஆகவே அது தொடர்பான நிறைய வினாக்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு இலவசமாகவே அந்த வினாத்தாள் கலந்துரையாடல் வகுப்புகளை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, நிறைய மாணவர்கள் எங்களோடு கலந்து பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். முழு இலங்கையிலும் மற்ற மாணவர்களும் கலந்து பயன்பெற்று கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு மிக சிறந்த முறையில் கல்வியை பெற்று சிறந்த பெறுபேறுகளை பெற்று எதிர்காலத்தில் பயனுடையவர்களாக வருவதற்கு வல்லவன் இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். மற்றுமொரு வினாத்தாள் கலந்துரையாடலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.